Hello friends, welcome to my channel. இப்படி தான் இருக்கும் மார்னிங் வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கிளைமேட் டூ டேஸாக வந்து கொஞ்சம் மழைனால சாரலாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்குது. அந்த மார்னிங் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வெளியில் வந்து இப்படி காய் எல்லாமே கட் பண்ணி மொத்தமாக எடுத்து வச்சுருவேன். என்னென்ன இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்படின்னா அதுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் கட் பண்ணி பீசஸாக எடுத்து வச்சுக்குவேன். எனக்கு துணைக்கு இந்த காக்கா தான். காக்காக்கள் இங்கே ரொம்ப ஜாஸ்தி. நம்ம உட்காந்துட்டாலே போதும் காக்கான்னு கத்திக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன் ஓரளவு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து உள்ளே போய் வச்சுட்டேன் அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிரும். தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுனா போதும். முட்டைக்கோசையும் அப்படியே நான் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு அலசி. ஸோ இங்கிட்ட வந்து சைடு வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ வீடு வந்து ஃபைனலாக வந்து இப்படி தான் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் லேட்டாகவும் செஞ்சு முடிச்சிடலான்னு பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி இப்படி தான் மார்னிங் ரொட்டீன் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.